விடுதலை புலி இயக்கம் பெரிய வீச்சா இருக்கு சொன்னார். நான் ஒரு டாக்டர், மருத்துவன், நோயாளியா நான் வைத்தியம் பார்க்கிறேன். ஜெயலலிதா பிடிச்சி உள்ள போட்டு 7 வருஷம், 7 வருடம் இல்ல 70 வருடம் ஆனாலும் சிறையிலே இருப்பேன். நான் ஒரு மருத்துவன், காயப்பட்ட புலி என்கிட்ட வா, மருந்து போடுறேன், பார்க்கிறேன், உன்னை உயிரோடு இருப்ப, மறுபடியும் நான் உன் யுத்தத்துக்கு அனுப்புறேன் வா, இப்படி சொன்னார்.
ராமதாஸ் அவர்கள்.
ஆமா, யாராவது இப்படி சொல்ல முடியுமா? முன்னாடி பிரபாகரன் படம் பணி இல்ல, யாராவது பண்ண முடியுமா? பின்னாடி ஐயா ராமதாஸ் படம், 500 சிவராசன், தனு, பிரபாகரன், நம்ம மதுரை வேலுச்சாமி, 1000 பேரை எது பிரபாகரன் படத்தோட அந்த மாநாட்டில் ஊர்வலம். இப்படி அதிரடி அரசியலுக்கு சொந்தக்காரர் யாரு?
ராமதாஸ்.
ராமதாஸ். அன்னைக்கு வைகோல இல்ல, கட்சி ஆரம்பிக்கல, திமுக இருந்தார். அப்போ எல்லா பார்க்கக்கூடிய தலைவன் யாரு?
ராமதாஸ்.
ராமதாஸ் தான். டெல்லியில் இருக்க அரசியல் அத்தனையும் ராமதாஸ் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கு.